வணக்கம். என் உயிரினும் மேலான கழக உடன்பிறப்புகளே எனும் சொல் 50 ஆண்டு காலம் திமுக தொண்டர்களை கட்டி போட்டது என்று சொன்னால் மிகையாகாது. அத்தகைய சொல்லுக்கு சொந்தக்காரர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். சமூக நீதியை உயிர் மூச்சாகவும் பகுத்தறிவை உயர் மூச்சாகவும் கொண்டு சமூக நீதியை நிலைநாட்டியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவர் தமிழக முதல்வராக இருந்து தமிழ்நாட்டிற்கு செய்த தொண்டு அளப்பரியது. எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் போக்குவரத்து துறையில் புரட்சி செய்துள்ளார். கல்வித்துறை, வேளாண் துறை, அனைத்து துறைகளையும் தொலைநோக்கு பார்வையோடு சிந்தித்த மாபெரும் உன்னதமான தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அத்தகைய தலைவரின் பிறந்த நாளில் அவரை வணங்கி வேண்டுகிறேன். நன்றி.